Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி வந்து ரொம்பவே வருத்தமாக அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, பாருமா பொன்னி என்னை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான், எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு, பொன்னி என்னை விட்டு போக மாட்டா இல்லை நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சக்தியோட அம்மா நான் போயிட்டு பொன்னியோட காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு சக்தியும் அதே மாதிரி சக்தியோட அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நேராக பொன்னி கிட்ட போறாங்க. இவ்வளோ நாள் நீ கஷ்டப்பட்டது போதும், இதுக்கு மேலே நீ கஷ்டப்பட வேண்டாம், நீ வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடுமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பொன்னி இல்லை என் வேலை இன்னும் முடியல, நான் வந்து உண்மை என்னன்றதை நிரூபிக்கணும், நிரூபிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்லயே நான் வரமாட்டேன், அதை தான் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டேன் இல்லை சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. உடனே சக்தியோட அம்மா வந்து இல்லை பொன்னி அதை வந்துன்றாங்க, இதுக்கு மேலே இதை பத்தி பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான், நீங்க இப்ப இப்படி பேசுவீங்க, நாளைக்கு யாரோ ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, உடனே நீங்க மாத்தி பேசுவீங்க, அங்கற சக்தி என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு பொன்னி வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ சக்தி பயங்கரமா ஃபீல் பண்ணி தப்பு பண்ணது எல்லாமே நான் தான், பொன்னி மட்டும் இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சக்தி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.